அந்த நாட்களில் கீலேயாத்தில் மெடிசன் அதிகமாக தயாரிக்கிற அந்த தொழில் அங்கே கீலேயாத்தில் அன்னைக்கு இருந்தது. இப்போ கர்த்தர் என்ன கேட்கிறாருன்னா, ஒரு சரீர வியாதி சுகமாக்குவதற்கு இந்த இந்த மெடிசன் உபயோகப்படுத்தப்படுது. அதுபோல பாவத்திலுக்கிறே என் ஜனத்தை சுகப்படுத்துவதற்கு கீலேயாத், கீலேயாத் என்பது சபை அடையாளம், பிசின் தைலம் என்பது கர்த்தருடைய வசனத்துக்கு அடையாளம். ரணவைத்தியன், ரணவைத்தியனா யாரு? சர்ஜன். சும்மா அப்படி வச்சுட்டு ஆ தரங்க, நாக்க வெளியிட்டுங்க, ஆ இதை சாப்பிடுங்க, அந்த வைத்தியன் கிடையாது. குப்புறப்படு, மல்லாக்கப்படு, ஆமாம் அந்த சிசர் எடு, அந்த கத்தி எடு அப்படின்னு அறுத்து ஆப்ரேஷன் பண்ணி தைச்சு அனுப்புறான் பார்த்தீங்களா, அவன் தான் யாரு? ரண வைத்தியன். ஆண்ட சொல்றாரு, ரண வைத்தியன் இல்லையோ, ரண வைத்தியனா ஊழியக்காரன் ஆண்ட சொல்றாரு. பிசின் தைலங்கிறது வசனம். அப்போ சபையில ஊழியக்காரன் இல்லையோ, ஊழியக்கார வாயில கர்த்தருடைய வசனம் இல்லையோ, அந்த ரண வைத்தியனாகிய ஊழியக்காரன் அவன் வாயில வருகிற வசனம் என் ஜனமாகி குமாரத்தை சொஸ்தமாக்குமே. அல்லேலூயா. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஊழியக்காரன் வாயில பாவத்திலிருந்து விடுதலையாக்குற வசனம் என்கிற மருந்தை கொடுத்திருக்கிறேன். அந்த ரண வைத்தியன் வசனங்களை கொண்டு கண்டித்து புத்தி சொல்லி உன்னை எச்சரிக்கும் பொழுது நீ சொஸ்தமாவாய், நீ பாவத்திலிருந்து விடுதலையாவ, நீ கனி கொடுக்கிற ஜனமாய் மாறுவாய். அல்லேலூயா. அப்போ சபையோடு ஐக்கியமா இருந்தா தான் சபையின் ஆராதனை பங்கெடுத்து கர்த்தருடைய வார்த்தையில அதிகமாய் வளர வளரத்தான் நாம சுகமாக முடியும், நாம பரிசுத்தமாக முடியும். இன்னைக்கு நிறைய பேருக்கு சண்டே வருகிறதே ஒரு பெரிய கஷ்டம். அப்புறம் எங்க இந்த இடப்பட்ட கூட்டம்? ஒரு காரியம் நல்லா புரிந்து கொள்ளுங்க. எப்போ ஒரு ஒரு மனிதன் அல்லது ரட்சிக்கப்பட்ட ஒரு விசுவாசி கர்த்தர் வார்த்தையை கேட்பதற்கு சபைக்கு ஓடி வருவதற்கு அவன் வாஞ்சையுள்ளவனாய் மாறுகிறானோ, எந்த அளவுக்கு வசனத்தை உள்ளே எடுப்பதற்கு கற்றுக்கொள்வதற்கு விரும்புகிறார்களோ, அவர்கள் ஜீவியம் கர்த்தருக்கு பிரியமாய் மாறிக்கொண்டே இருக்கும். அவர் பேர் சாலமோன். அவர் பேர் என்னது? சாலோம். அப்படின்னா அவன் காலத்துல யுத்தமே இல்லாம தான் இருந்துச்சு, சமாதானமா இருந்துச்சு. அவன் பண்ண அட்டகாசம், மனம் திரும்பல, இருதய கடினம், கர்த்தரே அவன் கொடுத்த சமாதானத்தை வாபஸ் வாங்கிட்டார். சுத்தி எங்க திரும்பினாலும் எவனோ எழும்பி வந்து யுத்தம் பண்றான். சாலமோன் நிம்மதி இழந்துட்டான். அதனால தான் எழுதுகிறான் பிரசங்க பிரசங்கி புத்தகத்தையே, மாயை மாயை, நான் எல்லாம் அனுபவிச்சேன், எல்லாம் எனக்கு சஞ்சலம், நான் மனம் திரும்பல. தொடர்ந்து எழுதுனதான் நீதிமொழிகள். எல்லாருக்கும் அட்வைஸா எழுத ஆரம்பிச்சார் தன் வாழ்க்கையவே.
கர்த்தர் நம்மோடு எச்சரிக்கும் பொழுது நம்ம கீழ்ப்படியாத பொழுது சிட்சை அனுமதிப்பார். சிட்சையும் நம்ம நன்மைக்கு தாங்க. ஒரு காரியம் புரிந்து கொள்ளுங்க. ஒருவேளை சில விஷயங்களை மனம் திரும்பாதனால சில பிரச்சனைகளை கர்த்தர் அனுமதித்திருக்கலாம். சில நெருக்கங்கள் வந்திருக்கலாம். சில வியாதியோ போராட்டமோ சில தேவையில்லாத மனிதர்கள் நிமித்தம் ஒரு போராட்டம். கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க, ஏன் இந்த பிரச்சனை கர்த்தர் அனுமதித்தார்? ஒருவேளை சில விஷயங்களை நீங்க மனம் திரும்பாம, சில பாவ பழக்கங்களுக்கு நீங்க மனம் திரும்பாம, அல்ல சில சுவாபங்களுக்கு நீங்க இன்னும் மனம் திரும்பாம, அல்லது தேவன் உங்க ஜெப வாழ்க்கை சீர்படுத்த சொல்லியும் நீங்க சீர்படுத்தாம, உங்க ஊழியங்களை குறித்து கர்த்தர் பேசியும் நீங்க மனம் திரும்பாம, உங்க அந்தரங்க வாழ்க்கையில நீங்க சுத்திகரிக்கணும்னு கர்த்தர் பேசியும் நீங்க மனம் திரும்பாம, நீங்க சுயமாய் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த காரியம் இருக்குமானால் கர்த்தர் சொல்லுவார், நீ மனம் திரும்பினா சிட்சை உனக்கு ஆசீர்வாதமாய் மாறும். அல்லேலூயா. மனம் திரும்பாத வரை சிட்சை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. யாரா இருந்தாலும் சரிங்க, தாவீது கர்த்தர் இருதயத்துக்கு ஏற்றதாசன் ஆண்டவரே சொன்னாரு. வாலிபத்தில் அந்த அளவு கர்த்தருக்காக நின்றவன் இந்த தாவீது. ஆனா பத்சேபாள்கிட்ட பாவம் செய்து துணிகரமாய் நடந்தான். ஒரு வருஷ காலம் கர்த்தரோட பேசாம இருந்திருப்பாரா? பல விதங்களிலே கர்த்தர் என்ன செய்திருப்பாரு? ஏன்னா அவன் ஒரு தீர்க்கதரிசி, அவன் உள் மனசாட்சி குத்திக்கிட்டே இருந்திருக்கும். நீ இப்படி விபச்சாரம் பண்ணிட்டியே, வேசித்தனம் பண்ணிட்டியே, மாய்மாலமா வாழ்றியே, கொலை பண்ணியிருக்கிறே, அவன் செய்த அருவருப்புல சொல்லிக்கிட்டே இருக்கிறார் கர்த்தர். இந்த தாவீது என்ன பண்றாருன்னா, பாவ சந்தோஷத்தினால எல்லாம் தட்டி கழிச்சு, எவன் செய்யாதது? இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவ கேட்கிற கேள்விதான், இதெல்லாம் பாவமா பாஸ்டர்? இதெல்லாம் தப்பா? இது ஒரு பொழுதுபோக்கு தானே, இது ஒரு என்டர்டைன்மெண்ட் தானே. நான் என்ன விபச்சாரமா பண்றேன்? நான் என்ன வேசித்தனமா பண்றேன்? நான் என்ன கொள்ளையா அடிக்கிறேன்? ஏதோ டைம் பாஸ்க்கு, ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு, ஒரு பொழுதுபோக்குக்கு இந்த காரியம் செய்கிறேன். ஆனால் மனசாட்சி ஓரத்தில் சொல்லும், இது உனக்கு அழகில்லை, நீ செய்கிற தப்பு, இது சாட்சி இல்லாத காரியம், கர்த்தர் பேச, இதை ஓரங்கள்ளி தள்ளிட்டு தப்பு பண்ணிக்கிட்டே இருப்போம். தாவீது அப்படிதான் இருந்தான். கர்த்தர் ஒரு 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 ஸ்டேஜ் வரைக்கும் பார்த்தாரு. அடுத்த நாத்தான் அனுப்புகிறார். நீ ரெண்டு சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா நாத்தான் வந்து முகமுகமாக சொல்லுவார், நீ தாண்டா அந்த துரோகி அப்படின்றவார். யார? தாவீதை. தாவீது புரிஞ்சிடும், நாம செய்த கர்த்தர் என்ன செய்துட்டாரு, விளையிறோம். உடனே தாவீது ஐயோ நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் அப்படின்னு பதிமூணாம் வசனம் ரெண்டு சாமுவேல் பன்னிரெண்டு பதிமூணுல நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் அப்படின்னு ஒப்பு கொடுப்பார். ஆனால் நாத்தான் சொல்லுவாரு, நீ மனம் திரும்பினாலும் கர்த்தர் உன்னை சிட்சிப்பார். அல்லேலூயா. ஏன் தெரியுமா? ஒன்று, அவர் நாமம் பரிசுத்த குலைச்சலாகக்கூடாது. இன்னொன்று, உனக்கு ஒன் இயர் டைம் கொடுத்தாரு இல்லை, உனக்கு ஒன் இயர் ஆண்டவர் பேசினார்ல, நீ ஒரு வருஷம் கழிச்சு என்னைய கர்த்தர் அனுப்பி முகமுகமாய் பேசுகிற வரைக்கும் நீ மனம் திரும்பாம இருந்தில, அதுக்கு பனிஷ்மெண்ட். நீ இப்ப மனம் திரும்பினாலும் நாலு மடங்கு சிட்சை உன் வாழ்க்கையில வரும். அல்லேலூயா. தாவீது கர்த்தர் இருதயத்துக்கு ஏற்றவன்ங்க. ஆனா அவன் வாழ்க்கையில் கர்த்தர் எதை அனுமதிச்சாரு? சிட்சை அனுமதித்தார்.
ஆக நம்ம வாழ்க்கையில நம்ம மனம் திரும்பாத பட்சத்துல கட்டாய கர்த்தர் அதை அனுமதிப்பார். அப்படி ஒருவேளை உங்க வாழ்க்கையில சிட்சைகள் இருக்குமானால் தேவன் உங்களை மனம் திரும்பவும் நீங்க திரும்ப கனி கொடுக்கவும் கர்த்தர் அதை அனுமதித்திருக்கிறார். ஹல்லேலூயா. தாவீதுக்கு ஏன் சிட்சை கொடுத்தார்? தாவீது கனி கொடுக்கிற கொடிங்க. தாவீது கனி கொடுக்காத சவுலை போலதான் கிடையாது. சவுலை போல இல்லை. சவுலுக்கு இப்படி இப்படி சிட்சையில் என்ன செய்யல, வரல. டைரக்டா நியாய தீர்ப்பு தான். சவுலுக்கு தாவீதுக்கு அந்த பிரச்சனை என்ன செய்யல, வரல. கடைசியில மரண தண்டனை தான் சவுலுக்கு. ஏன்னா அவன் கனி கொடாத கொடி. தாவீது அப்படி இல்லை, கனி கொடுக்கிறவன், கர்த்தர் பிரியமா வாழ்றவன். இந்த கனி கொடுக்கிற கொடியான தாவீது துணிகரமாய் பாவம் செய்து இருதய கடினத்துல விழுந்தப்ப அவனை கொஞ்சம் சுத்தம் பண்ணி திரும்ப கனி கொடுக்கிறவனாய் மாற்றுகிறதுக்கு கர்த்தர் சிட்சித்தார். தாவீது உணர்ந்துட்டான், தன் பாவத்துக்கு மனம் திரும்பினா, இருதய கடினத்திலிருந்து விடுதலையானா, தன் பாவங்களை அறிக்கை செய்து அதுக்கு அப்புறம் எந்த நபரையும் தாவீது தொடவே இல்லைங்க. தாவீது வயதான காலத்துல கூட அவனுக்கு அபிகா அபி அபா அபிசாய் நினைக்கிறேன் அவளை கொண்டு வராங்க. ஆனா தாவீது அவளை என்ன செய்யலையா, தொடவே இல்லை. கனி கொடுக்கிற கொடியா மாறினான். மாறின பொழுது அந்த தாவீதை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. தேவன் நம்மை சுத்தம் பண்ணுகிற இன்னொரு ஆயுதம் சிட்சை. அது சிட்சை அற்பமா எண்ணாதீங்க. சில நேரங்களில் நீங்க செய்த தவறுக்கு தேவன் உங்களுக்கு சில விஷயங்களை நெருக்கிறார் என்றால் நீங்க அதை குறித்து முறுமுறுக்காதீங்க, அல்லது எப்படியும் கடந்து போயிடும் அப்படின்னு சொல்லி அதை அசரை பண்ணிடாதீங்க. நீ முழங்கால் ஊன்றி, ஆண்டவரே நான் இன்னும் இந்த பாவத்துக்கு மனம் திரும்பாதனால தான் இந்த காரியத்தை நீங்கள் அனுமதிச்சு நான் உணர்ந்திருக்கிறேன், நான் மனம் திரும்புகிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. சிட்சை நம்மை சுத்திகரிக்கும். அல்லேலூயா.